தரப்படாது, பயிற்சியில சொல்லித் தரப்பட மாட்டாது.
ம்.
ஏன்னா நீங்க தத்துவமே புரியாம நீங்க செய்ய அரைகுறை, நீங்க அரைகுறை செய்யறது காரணம் நான் ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கலன்னு அர்த்தம். ஏன்னா நீங்க எந்த வகையான பணமும் கட்டல, பொருளாதாரம் கட்டல, எதுவுமே கட்டாதவங்களுக்கு சொல்லித்தரவும் கூடாது. அது இயற்கைக்கு எதிரானது. இயற்கைக்கு
புரியுது.
நீங்க கைப்பொருளை இழக்காம நீங்க கத்து, அதனாலதான் இயற்கை தடை செய்து உங்களை. நீங்க கைப்பொருளை இழந்தீங்கன்னா நீங்க கைப்பொருளை இழந்தீங்கன்னா நீங்க செய்வீங்க.
புரியுது.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா முதல்ல மூவாயிரம் கட்டி உள்ள வாங்க.
நன்றி. ம்.
கட்டி இந்த முப்பது நாள்ல இருநூத்தி பத்து வகுப்பு நடக்கும்.
நன்றிங்க. நன்றிங்க.
இந்த இருநூத்தி பத்து வகுப்புல குறைஞ்சது நூறு வகுப்புலேயாவது கத்துக்கணும். அஹ் நூறு வகுப்பாவது நீங்க வரணும். அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வகுப்பு மூணு வகுப்பாவது நீங்க வரணும். வந்து கேட்கற கேள்விக்குள்ள பதில் சொல்லணும்.
நன்றிங்க.
அதுக்கப்புறம் தான் இங்க மாணவரா சேர முடியும். முதல்ல ஆலோசனை வகுப்பு, அதே ஒரு மாசம் ஆயிரும். அதுக்கப்புறம் மருத்துவ மாணவர் வகுப்பு. அந்த மருத்துவர் அதுவே கடுமையான விதிகள். அதுக்கு ரெண்டு லட்சம் செலவாகும், குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் செலவாகும்.
சென்னையில் தான்
அந்த ரெண்டு லட்சத்தை அஹ், பத்துல ஒரு பாகத்தை முதல்ல கட்டணும். கட்டிட்டு முப்பது நாள் செய்யணும்.
ம்.
அந்த முப்பது நாள் திருப்தியா செய்யலைன்னா அப்புறம் அடுத்த ஒன்பது மாசம் நீ- முப்பது நாள் நான் திருப்தியா செஞ்சாதான் ரெண்டாவது மாசம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்.
அதான் கருப்பு அதான்.
இல்லாட்டா நான் உங்களுக்கு சொல்லித் தர மாட்டேன்.
அதான் அந்த அந்த
நீங்க அதே போதும், உங்களுக்கு ஒத்து வராது, நீங்க போயிருங்கன்றுவேன். என்னது
அப்போ
துண்டிக்கப்படும், அவ்வளவுதான். நீங்க அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
நன்றி.
நீங்க நீங்க தேற மாட்டீங்கன்னு சொல்லிடுவேன். நீங்க தேர்றதுன்னா அதுக்கப்புறம் நீங்க ரெண்டாவது மாசம் சேரணும்.
நன்றி.
மூணு மணிக்கு தான்.
அப்பதான் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை காப்பாத்திக்கிற நிலை உங்களுக்கு வரும். இல்லைன்னா உங்களை நீங்க காப்பாற்ற முடியாது. ஏன்னா இது லட்சத்துல பத்து லட்சத்துல ஒரு ஆளுக்கு தான் சாத்தியம். எனக்கும் தெரியும், இது பத்து லட்சத்துல ஒரு ஆள் தான் வர முடியும். அஹ் பொருளாதார தகுதி, கல்வி தகுதி, பொறுமை தகுதி, ஆசிரியர் சொல்றதை கே கேட்டல், கீழ்ப்படிதல் எல்லாமே இருக்கணும். அவங்க தான் கத்துக்கொள்ள முடியும். இது ஆர்வ கோளாறு அதெல்லாம் எதுவும் இருக்க முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல். எந்த சாமியாரையும் இது பின்பற்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதன் ஆஹ், ஆறாம் அறிவினுடைய வலிமை வைத்துக் கொண்டு ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகளாக மாறுகின்ற இயற்கை முறை. இது வெள்ளைக்காரனுக்கு தெரியாதனாலதான் இந்த நோயை குணமாக்க முடியாதுங்கிற. நாம் என்ன பண்றோம்? முக்தி நிலையை அடிப்படை வைத்துக் கொண்டு நோயை குணமாக்குறோம். அப்ப முக்தி நிலை தான் நமக்கு இறுதியானது.
நன்றிங்க. நன்றிங்க.
முக்தி நிலைக்காக எல்லாத்தையும் தியாகம். அப்ப எல்லா பற்றையும் விட்டாகணும். குறிப்பா உறவு பற்று, அந்த பற்று, உணவு பற்று, உட்- உணவு பற்ற தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு விட்டா தான் முடியும்.
நன்றிங்க.
அந்த த அது அது வர்ற வரைக்கும் நீங்க ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். புரியுதா?
புரியுதுங்க.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஒழுங்கா செயலிட உங்களுக்கே தெரியுது இல்லையா?
குருநாதா. ஆமாங்க.
அதுக்கு என்ன காரணம்? அக்கறையின்மை தானே.
புண்ணாகுது. இல்ல புண்ணாகுது. மறுபடியும் அந்த புண்ண ஆத்திட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். மறுபடியும் புண்ணாகுது. அந்த மாரி ஆகுது.
ஏன் நீங்க ஆசிரியர் கேட்க நீங்க ஏன் செய்றீங்க?
புரியுதுங்க.
அது யாரு அதை ஆசிரியர் இருக்கும்போது நீங்க பாட்டு செஞ்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
புரியுதுங்க.
அப்ப காரணம் வந்து கார்ல வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார தகுதி இல்லை. பொருளாதார தகுதி அதாவது கற்கை பிச்சை எடுத்தாலும் நீங்க கற்றுக்கொண்டாகணும், வேற வழியே இல்லை.
நன்றிங்க.
ஆமா, அதனால நீங்க அதை பத்தி ஒண்ணு பேசலாம். இப்ப வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நான் மூணாம் பாடத்தை உங்களுக்காக நடத்துறேன், அல்லது முதல் பாடத்தை உங்களுக்காக நடத்துறேன். முதல் பாடம் அது மனிதன் எப்படி, அதாவது இருக்கிறதே உலகத்திலே அதிகமான அது அதிசயமான கண்டுபிடிப்பு வந்து பரிணாம அறிவியல் தான் அதிசயமான கண்டுபிடிப்பு, பரிணாம சித்தாந்தம். ஆஹ் அந்த பரிணாம சித்தாந்தம் வந்து பாத்தீங்கன்னா அஹ், திருவாசகத்தை நீங்க எங்க ஆஹ், ஏதோ ஒரு கூட்டத்துல இருப்பீங்களா தெரியுது, கூட்டத்திலேயே அது எங்கேயோ இருப்பீங்களா தெரியுது.
இங்கிட்டு தள்ளிருங்க.
எங்க இருக்கிறீங்க? கூட்டத்துல இருக்கிறீங்களா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. கொஞ்சம்.
ஆஹ் அப்படி கூட்டத்தில் இருந்தா வகுப்பு நடத்த முடியாதே.
ஆ சரிங்கய்யா. நன்றிங்கய்யா. நான் திருப்பி தொடர்பு கொள்றேங்கய்யா.
எங்க எங்க திரு எங்க திருமண மடத்துல எங்க இருக்கிறீங்க?
இல்லங்கய்யா, இல்லங்கய்யா. வெ வெளி வெளி இடத்துல இருக்கேங்கய்யா.
அதான் பின்னாடி சத்தம் கேக்குது, இல்ல உங்க பின்னாடி சத்தம் கேக்குது.
ம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏ, உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கு, நான் நடத்துறது வீணா போயிருமே.
ம். ம். ஆ புரியுதுங்கய்யா. சத்குருநாதா.
அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இதுக்கான அமைதி சூ ஆஹ் இந்த வகுப்பு நடத்துற பொழுது ஒரு வகுப்புல எப்படி அமைதியா இருக்குமோ, ஒரு பள்ளிக்கூடத்துல வகுப்பு நடத்துறப்ப எந்த சத்தம் இருக்காதோ அந்த மாதிரி இருந்தா தான் இது மண்டையில ஏறும். இது இனிமேல் சொல்லி தரவே முடியாது. நான் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு.
புரியுதுங்கய்யா. ம்.
அப்ப சிஸ்டமேட்டிக்கா யாரு வராத கூட இது சொல்லித்தரவே கூடாது.
புரியுதுங்க.
உங்களை காப்பாத்துறதுனால எனக்கு என்ன பெருமை? உங்களை காப்பாத்துறதுனால எனக்கு என்ன பெருமை? ஒரு பெருமை எனக்கு வந்து சேராது.
ஆ.
நீங்க யாருக்கும் சொல்லித் தரவும் முடியாது. அப்ப உங்களையும் காப்பாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது ரெண்டும் கட்டான இருக்கும் பொழுது எப்படி எதுவுமே ஒத்து வராது இல்ல.
புரியுது. புரியுதுங்க.
ரெண்டா நல்லானவங்க எங்கிட்ட நல்லானவங்க நிறைய இருக்காங்க, பணம் கட்டி நல்லானவங்க நிறைய இருக்கிறாங்க.
சத்குருநாதா.
அவங்க கூட வகுப்புக்கு வர்றது இல்ல.
ம்.
ஏன்னா இது அட்வான்ஸ், அதாவது எல்லா இந்த வெக்கத்தை விட்டு பேசணும்.
ம்.
அப்படிலாம் இருக்கு. அப்புறம் யோசனை பண்ணுங்க சரியா?
நன்றிங்க, நன்றிங்கய்யா.
இல்லாட்டினா என்ன பண்றீங்கன்னா மியூட் போட்டு கவனிங்க.
சத்குருநாதா.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த மைக் இருக்கும், அதை வந்து மியூட் பண்ணிருங்க. நான் சொல்றதை மட்டும் உங்களுக்கு கேட்கும்.
ஆ. ஆ.
ஏன்னா நீங்க பேசுறதுனால எனக்கு அங்க இருக்கிற சத்தமெல்லாம் இதுல பதிவாயிரும்.
ம்.
நீங்க வேணா மைக் இருக்கு, மைக்கு ஒளி வாங்கி இருக்குது பாரு, ஒளி வாங்கி தொட்டீங்கன்னா அந்த சத்தம் நின்னுரும். ஆ இப்ப ஆ, இந்த- இப்ப இதை மட்டும் கவனிங்க, என்ன சொல்றேன்னு மட்டும் கவனிங்க சரியா? இது வந்து பரிணாம சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. ஆ, யாரு? மகேஸ்வரி இருக்கீங்களா? மகேஸ்வரி இருக்கிறீங்களா? மகேஸ்வரி, மகேஸ்வரி இருக்கிறீங்களா இல்லையா? வணக்கம் மகேஸ்வரி.
இது வந்து உணவில்லாமல் வாழும் கலை. உணவு என்பது தேவையற்றது அப்படின்னு தான் சொல்லுது இயற்கை வந்து அடிப்படையில். உணவு தேவையற்றது அப்படிங்கறனாலதான் இயற்கை நமக்கு தண்டனை கொடுக்குது. அப்ப உணவு எப்ப தேவையற்றதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இந்த பசிங்கிற சுரப்பி இருக்கிறனாலதான் நமக்கு உணவு சாப்பிட்றோம். சரி, உணவு சாப்பிடுகின்ற பொழுது உடம்பை ஏற்றுக்கொள்ளுகிற உணவை சாப்பிட்றோம்னா அதுவும் சாப்பிட்றது இல்லை. மன ருசிக்கு அடிப்படையான, வாய் ருசிக்கு அடிப்படையான உணவை தான் சாப்பிட்றோம். வாய் ருசிக்கு அடிமையானால் உடல் உடல் ஏற்றுக்கொள்வதில்லை. வாய் ருசிக்கு என்ன வேணா சாப்பிடலாம். ஆனால் வாய் ருசிக்கு என்ன வேணாலும் சாப்பிடலாம், ஆனா உடல் ஏற்றுக்கொள்ளாது. அப்ப உடலுக்கு தகுந்ததானது என்னன்னு கேட்டா, உடலுக்கு தகுந்ததுன்னு உடலுக்கு சுத்தம் தான் தேவை. ஏன்னா உடம்புக்கு தனக்கு தேவையான தகுதியோடு இயற்கை படைச்சிருக்கு. மனிதனை கேட்டு இயற்கை படைக்கவில்லை. மனிதனை கேட்டு இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் சாப்பிடணும், இவ்வளவுதான் மாவு, இவ்வளவுதான் கொழுப்பு, இவ்வளவுதான் புரதம் என்று யாருனாலும் இதை வரையறை செய்ய முடியாது. குறிப்பா வெள்ளைக்காரனால் இது வரையறை செய்ய முடியாது. வெள்ளைக்காரன் தான் உலகத்தை கெடுத்தான்னு தெரிஞ்சு போச்சு. ஆக ஆஹ் இயற்கை வந்து மனித சட்டத்துக்கு உட்பட்டது அல்ல. மனமும் வந்து இயற்கை கட்டுப்பட்டது அல்ல. மனித சட்டங்களும் இயற்கை சட்டப்படி நடக்காது. மனிதன் போடுகிற எல்லா கணக்குமே தப்பு. அதனாலதான் மரணத்தை எப்படி எளிமையாக சமாதியாக மாற்றுவது. இப்ப மரணம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் வருது. இப்ப மரணத்தை எதிர்க்கிறோம்னா கீழ்ப்படுதல் வேணும். மரணத்தை எதிர்க்கணும்னா ருசியை விட்டாகணும். மரணத்தை எதிர்க்கணும்னா ஆகாரத்தை விட்டாகணும். மரணம் இயற்கையானதுன்னா ரைட்டு. ஆனா மரணம் வந்து துர்மரணம் வரக்கூடாது. என்ன மரணம்? நோயினால் சாவது ஏற்றுக்கொள்ள முடியாது. சித்தர்கள் ஒரு நாள் ஏற்று, சித்தர்கள் வேறு, இப்ப இருக்கிற வைத்தியர்கள் என்பது வேறு. இப்ப இருக்கிற வைத்தியர் வந்து மருந்தை அடிப்படையாக கொண்டவங்க. இங்க மருந்தே இதுல கிடையாது. இதுக்கு தண்ணீர் தான் மருந்து. நீங்க பசித்தாக பொறுத்து கொண்டே தேர வேண்டும். கீழ் மக்கள் சாப்பிடுகிற உணவை விட்டே தீரணும். ருசியை அடிப்படையாக கொண்டிருக்கிற உணவை அறவே ஒழித்தாக வேண்டும். இதெல்லாம் கட்ட இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் உடல் வந்து உங்களுக்கு தகுதிகள் உடலாக மாறும். ஏன்னா இது பரிணாம அறிவியல், இது சாதாரண விஷயம் இல்லை. ஒட்டுக்குடலுக்கு நமக்கு எப்படி நமக்கு ஒட்டுக்குடல் அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒட்டுக்குடல் இந்த சிறுகுடல் பெருங்குடல் சந்திக்கிற இடத்துல ஒரு சுரப்பி இருக்கும். அது வந்து விலங்குகளுக்கு இருக்கலாம், நமக்கு இருக்குது. ஆனா அது வேலை செய்யறது இல்லை. அதே மாதிரி பசிதாகத்தை கடந்து போறவனுக்கு பசி பசிதாகத்தை கடந்து போறவனுக்கு அந்த பசி சுரப்பை அமைதியா இருக்கணும். அதாவது மரணத்தை உறுதி செய்கின்ற அந்த வாதம், மரணத்தை உறுதி செய்கின்ற அந்த பித்தம், மரணத்தை உறுதி செய்கின்ற அந்த கபம், இந்த மூன்று நீரும் வயிற்றில் சுரக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி சுரக்காமல் வைத்துக் கொண்டு நீங்க நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாகணும். அதுல இயற்கை வேலை செஞ்சாகணும், அதுல குழந்தை பெற்றாகணும், சுறுசுறுப்பா இருக்கணும், எந்த நேரத்துல விழிப்புணர்வோட இருக்கணும். அறிவை காட்டிலும் விழிப்புணர்வு அதிகமா இருக்க வேணும். ஆசிரியர் கேட்காம பச்சை தண்ணி கூட நீங்க குடிக்க கூடாது. இப்படி எல்லாம் இருந்தா மட்டும்தான் நீங்கள் தேற முடியும். இல்லைன்னா ஆஹ் துர்மரணம் வர்றது தடுக்க முடியாது. துர்மரணம் வர்றதை அப்ப நீங்க ஆஹ், இதுதான் நீங்க வந்து அஹ், நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆக இந்த பரிணாமத்தை பத்தி படிக்கலாம். பரிணாமம் ஏழு வகையில நமக்கு மாறுது. அதாவது தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்கிறது. அந்த தாவரம் தான் யோகியாக மாறுகிறான். இது ஐம்பது கோடி ஆண்டு ஆயிருக்கு. மனிதனா மாறுவதற்கு நமக்கு ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு. அதுக்கப்புறம் இவன் யோகியாக மாறுறான். எப்படி யோகியாக மாறுவது? அப்ப பகுத்தறிவை பயன்படுத்தி அந்த அறிவின் வலிமையால் ஏழாம் அறிவு எட்டு பிடிக்கின்ற அந்த மனிதன், அந்த ஏழாம் அறிவு எட்டு பிடிக்கின்ற மனிதன், ஏழாம் அறிவு எட்டு பிடிக்கின்ற அந்த யோகி, அவனாலதான் முடியும். அவன் என்ன பண்றான்? நேரடியா முதல்ல பசிதான் நமக்கு பிரச்சனை, பசிதான் நம்மளை சாப்பிட வைக்குது. பசி துன்பத்தை போக்கிட்டு தான், பசியும் தாகத்தையும் கட்டுப்படுத்தி போக்கிட்டு தான் நீங்கள் மற்ற வேலை செய்ய முடியும். அப்படின்னா பசி தாகத்தை அடக்குவதற்கு தூய தண்ணீர் தான், மழை நீர் தான் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் நாம ப- பேசி முடிச்சிடுறேன். முதல்ல டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம், அதாவது இங்கிலாந்து இருக்கிற ஒரு பெரிய அறிவாளி டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம், அது எந்த வே- எது- எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும். டார்வின் சித்தாந்தம் அது எந்த எதிர்காலத்தில் எந்த விதமாக வளர்ச்சி அடையும். பரிணாம சித்தாந்தத்தின்படி ஆஹ், பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரினுடைய வளர்ச்சி, பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர்களுடைய வளர்ச்சி. அப்ப உயிர் ஏழு வகையா பிரிக்கலாம். உயிரை ஏழு வகையா பிரிக்கலாம். முதல் நிலை உயிரினம் என்பது ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாக தோன்றிய ஒற்றை செல் உயிரினங்கள், சிங்கிள் செல் பாக்டீரியா. அதுதான் அடிப்படை. அதுதான் முதல் உயிர்நிலை. அது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு செல் உயிரினங்கள், தாவரங்கள். ஒவ்வொரு ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும் அதனுடைய உள்ளறிவு தொடுதல், அதுக்கு தொடுகின்ற உணர்ச்சி உண்டு. அது இனப்பெருக்க நடை பயங்கரமா இருக்கும். ஒரு நிமிடத்தில் தகுந்த சூழலில் ஒரு ஒற்றை செல் உயிரினம், சிங்கிள் செல் பாக்டீரியா, தகுந்த சூழலில் லட்சக்கணக்கில் பெருகக்கூடியது. இனப்பெருக்க வேகம் பயங்கரமா இருக்கும். பெற்றோர்கள் இறந்து விடுவார்கள். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஆஹ் அதுல இருந்து பரிணாமம், அது செல்லக்கூடிய ஆண்டுக்கு அப்புறம் பரிணாமம் மாறி புழுவாக மாறுது. தாவரம் புழுவாக மாறுது. அதுக்கு வந்து ரெண்டு அறிவு இருக்கு, தொடுதல், நகர்தல். இனப்பெருக்க வேகம் குறைவா இருக்குது. இனப்பெருக்க வேகம் குறைவா இருக்குது, அறிவு நடை மேலோங்குது. மூன்றாவது பல வகை பூச்சிகள் வருது. அதுக்கு மூணு அறிவு வருது, உள்ளறிவு, தொடுதல், நகர்தல், காணுதல், மூன்று அறிவு பெறுது. இனப்பெருக்க வேகம் குறையுது. இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு வளர்ச்சி அதிகமாகுது. நாலாவது தாவரம் வந்து பலவித ஊர்வன பாம்பாக மாறுது. தாவரம் பாம்பாக மாறுது, அது ஊர்வனவாக மாறுது. இதுக்கு பல கோடி ஆண்டு ஆயிருக்கு. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், அதுக்கு நாலு அறிவு வருது, உள்ளறிவு. இனப்பெருக்க வேகம் குறையுது. இனப்பெருக்க வேகம் குறையுது, ஆஹ் ஆயுள் காலம் நீடிக்குது. இனப்பெருக்க வேகம் குறையுது, ஆயுள் காலம் நீடிக்குது, உள்ளறிவு வருகிறது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், இப்படி வருது நாலு அறிவு. அப்ப நா அந்த நாலாம் நிலை அறிவு வந்து ஐந்தாம் நிலையாக மாறுது. அதுதான் பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். தொடு அதுக்கு நாலு அஞ்சு வகையான உள்ளறிவு வருது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. வாய் ருசினாவே முடிஞ்சு போச்சு. நாலா ஐந்தாம் அறிவு வாய் ருசி. வாய் ருசிங்கிறது ஐந்தாம் அறிவுல வருது. அதுல வந்து பாலூட்டிகளுக்கு வாய் ருசி இருக்கும்.
அதுல பறவைகள் அதுல அஹ், பறவைகள் வரும், விலங்குகள் வரும், பால் ஊட்டிகள் வரும். ஆஹ் ஒரு தடவையில பல குட்டி போடுறது, நாய் குட்டி போடுற மாதிரி, ஏழு எட்டு குட்டி போடுற மாதிரி. அப்ப இனப்பெருக்க வேகம் குறைகிறது, ஆஹ் வாழ்நாள் லேசாக நீட்டிக்கிறது, அறிவு பலம் அதிகமாகிறது. அறிவு பலம் அதிகமாயிட்டே போகுது. அடுத்தது ஐந்து ஆறாம் நிலை மனிதன் வருகிறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளறிவு ஆறு இருக்கும். தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசியோடு பகுத்து பார்த்தல். அப்ப பகுத்து பார்க்கிற ஆறாம் அறிவு வருகிறது. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுறான். அதாவது இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு பலம் அதிகமாகிறது. அப்ப இனப்பெருக்க வேகம் குறைகின்ற பொழுது அறிவு பலம் அதிகமாகிறது. அதாவது உடல் பலம், மற்ற எல்லா விலங்குகளையும் உடல் பலத்தை அடிப்படையாக கொண்டன. ஆனால் மனிதன் மட்டும் அறிபல அறிவு பலத்தை அடிப்படையாக கொண்டவன். ஆக உடல் பலம் குறைய குறைய அறிவு பலம் மேலோங்க வேண்டும். ஆக உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம் மேலானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மனிதன் யோகியாக மாறுகிறான். இந்த யோகியாக மாறுறது வந்து இந்தியாவுக்கு சொந்தம், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு சித்தர்களுக்கு தான் சொந்தம். இந்தியா பூராமே சித்தர் பூமி தான். இப்பதான் இந்தியான்னு பேர் வச்சிங்க. அப்ப வந்து வட ஆஹ் வடபுலம் தென்புலம் இருந்திருக்கும். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாங்கிற பேரே கிடையாது. வடபுலம் தென்புலம், வடக்கு நாடு தெற்கு நாடு, கொங்கு நாடு, அப்புறம் கொங்கு நாடு, இப்படிலாம் இருந்துக்கலாம். ஆஹ் திருமூலர் காலத்திலே வந்து ஐம்புக ஐம்புல படுப்பாக இருந்த ஐம்புக ஐம்புல பகுப்பாக இருந்திருக்கிறது. கொங்கு நாடு, பாண்டி நாடு, தொண்டை நாடு என்று ஐம்புல ஐ ஐம்புல பகுப்பாக இருந்திருக்கிறது. அப்ப பதினெட்டு மொழிகள் அப்ப இருந்திருக்கிறது. திருமூலர் காலத்திலே இ- இந்த பூமியில பதினெட்டு மொழிகள் இருந்திருக்கு. அதாவது குமரி கண்டத்தில் இருந்து ஆஹ் இது வரைக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு வரைக்கும் இதெல்லாம் ஒரே நாடாக இருந்திருக்கிறது. இங்கதான் சித்தர் பூமின்னு சொல்லுவாங்க. ஆக அப்பவே ரெண்டு மொழிகள், பதினெட்டு மொழிகள் இருந்திருக்கின்றன. தமிழும் இருந்திருக்கிறது, சமஸ்கிருதமும் இருந்திருக்கிறது. அப்ப பதினெட்டு மொழி தான் இந்தியாவில் இருந்திருக்குது. அப்ப அது நிறைய மொழி. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரம் மொழிக்கு மேலே இந்தியாவில இருக்குன்னு சொல்லுவாங்க. மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஆறு, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மொத்தமா பதினெட்டு மொழி தான் இருந்திருக்கு. அதெல்லாம் முதல் மூத்த மொழி தமிழ் மொழி. அதிலிருந்து பிறந்த மொழி இன்னொரு மொழி சமஸ்கிருதமா இருக்கலாம். சமஸ்கிருதம் என்பது யோகிகளை அழைப்பதற்காக, அது தேவர்கள் அழைப்பதற்காக. தேவர்கள் என்பது வேறு, தெய்வம் என்பது வேறு. ஆக இங்க வி- விஷயத்துக்கு நான் வர்றேன். மனிதன் யோகியாக மாறுதல், தொடுதல், நகருதல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல், அந்த வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அந்த வெளியில என்ன? சக்தியை வெளியிருந்து பெற்றுக் கொள்வது. இப்ப சக்தி உணவிலிருந்து எடுத்துக்கிறான். சக்தி உணவுல எடுத்தா அது விஷமா மாறுது. உணவுண்டு வாழ முடியாது. உணவுண்டு வாழ்றதுன்னா நம்ம மெட்டனால தான் வரும். இப்ப நம்ம என்ன பண்றோம்? தவம் செய்து வாழ்றோம். தவம் செய்து வாழலாம், பசி தாக்கத்தை அடக்கணும். பசி தாக்கத்தை அடப்பதற்கு நீரும் ஆஹ், ஏற்கனவே சாப்பிட்ட பழக்கத்தை வெளியெடுப்பதற்கும் காய்கறியும். அப்ப நீரும் மருந்தெடுக்கிற காய்கறி வைத்துக் கொண்டு அன்னப்பாதையை வந்து ஆறு மாசம் சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் உண்மையான உடல் எடை வரும். உண்மையான உடல் எடைக்கு வந்து பசி தாகம் துன்பத்தை தராது.
இந்த நிலைக்கு வர்றதுக்கு ஆறு மாசம் ஆகும். இதை புரிந்து கொண்டுதான் நீங்க என்ன பண்ணணும்னு வரணும். அப்ப உடம்பு சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கு. ஆனா தப்பா சொல்லிட்டாங்க, அசைவம் சாப்பிடலாம் சைவம் சாப்பிடலாம் தப்பா சொல்லிட்டாங்க. அப்ப சைவ உணவையும் தூய்மை செய்ய வேண்டும். சைவ உணவு சாப்பிட்டா வாயில வந்து அழுக்கு படக்கூடாது, ஊத்தல் படக்கூடாது, நாற்றம் பிணவாடை வரக்கூடாது. இப்ப பிணவாடை வந்தாவே நீங்க சுத்தம் செய்யலன்னு அர்த்தம். அது சுத்தம் செய்வதற்கு ஆறு மாசம் ஆகும். ஆகினால ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள் தூய்மை செய்து எந்த நோயும் எதிர்க்கின்ற வல்லமை பெற்று தானும் அழியாமல் தன் சந்ததியும் அழியாமல் மேல்நிலைக்கு கொண்டு வருவதுதான் திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்படுகிற ஜெர்மன் டாக்டர், மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் தான் இந்த உணவு முறை கண்டுபிடித்தார். சளி குறைந்த உணவு முறையும் திருவள்ளுவர் பரிந்துரைக்கிற நீர் உணவு முறையும் இதெல்லாம் சேர்த்து வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி தன்னுடனே ஆராய்ச்சி பண்ணார். கெட்டுப்பான உடல் தொண்ணூத்தி எட்டு கிலோ இருந்த தொண்ணூத்தி மூணு கிலோ இருந்த கெட்டுப்பான உடம்பை தூய தண்ணீரும் மருந்தடிக்காத காய்கறிகளை சாப்பிட்டு தன்னுடைய உடல் எடையை வந்து அறுபத்தி மூணு கிலோவாக மாற்றி காட்டினார். அப்ப தொண்ணூத்தி மூணுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் முப்பது கிலோ கரைத்து எடுத்தார். இது எட்டு வருஷத்துக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, ஏழு எட்டு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறார். அதுக்கப்புறம் மருத்துவ சோதனைக்கு உட்படுகிறார். எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் முன்னால ஆராய்ச்சி பண்ணி காட்டுறாரு. அவருடைய தம்பி குடும்பமே மருத்துவ குடும்பம் தான். வெங்கடேசனுடைய மருத்துவருடைய வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானுடைய மருத்துவர் சத்தியமூர்த்தி, பொம்மை சத்தியமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு இந்த புத்தகத்துல, உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்துல. அதனால இந்த யோக முறை வந்து உடலையும் மனதையும் ஹீலிங் வித் மைண்ட் பவர், மனதை அடிப்படையாக வைத்து கொண்டு செய்கின்ற யோக முறையை அறிவியல் சோதனைக்கு உட்படுத்துகின்ற பொழுது உடம்பு நடுநிலையை பெற்ற உடலாக மாறுகிறது. அதற்கப்புறம் வந்து என்ன பண்றார், ஒரு முக்தி அடைகிறார். ஏதோ ஒரு காரணத்தினால அரைகுறையா செஞ்சு பார்த்துட்டு வெற்றியை அடைஞ்சு நமக்கு கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு கட்டத்தில் அவர் முக்தி அடைகிறார். அது என்ன நம்ம ஆராய்ச்சி பண்ண இப்ப தேவையில்லை. நமக்கு தேவை நாம கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவரை பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நாம எப்படி தப்பித்துக் கொள்வதுங்கிறத கேள்வி. அதனால நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். இதை புரிந்து கொண்டு வெற்றி அடையுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.